இந்த வழக்கில் மொத்தம் ஒன்பது பேர், அதில் ஏழு பேருக்கு தூக்கு கொடுக்கப்பட்டது. பொதுவாக இந்திய தண்டனை சட்டத்தில் தூக்கு கொடுக்கறதுன்றது வந்து ரொம்ப அரிதான அரிதா அரிதிலும் அரிதான வழக்கில் தான் கொடுப்பாங்க. ஒரு கொலைக்காக, ஒரு உயிர் போனதுக்காக ஏழு பேருக்கு தூக்கு கொடுக்கறதுன்றது ரொம்ப அவ்வளவு ஒரு ரொம்ப சாதாரணமாக கொடுக்கறது இல்லை. இந்த வழக்கில் அவ்வளவு ரொம்ப நொட்டோரியஸாக இதை கன்சிடர் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இன்னைக்கு அது அந்த அந்த ஒன்பது பேருக்குமே விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க. ஒன்பது பேருமே அவங்க குற்றமற்றவர்கள் இல்லை, அவங்களுக்கு போதிய ஆதாரங்கள் இல்லைன்ற அடிப்படையில் இன்னைக்கு உயர்நீதிமன்றம் அவங்களை விடுதலை செஞ்சிருக்கு. இதுல என்னன்னா, முக்கியமா இந்த வழக்குல பெரும்பாலும் எல்லா சாட்சிகளும் ஒரு அந்த அந்த கொலை செய்யப்பட்ட டாக்டர் சுப்பையா அவர்களுடைய நெருங்கிய உறவினர் ஒருத்தர் வந்து அந்த விசாரணை அதிகாரியா அந்த பகுதிக்கு அந்த அந்த அப்ப அப்ப அந்த கொலை செய்யப்பட்ட அபிராமபுரம் பகுதிக்கு மேலதிகாரியா வந்தனால அதனாலதான் இந்த இந்த சாட்சிகள் எல்லாம் ஜோடிக்கப்பட்டதுன்றதான் எங்களோட வாதமே. அது போக இந்த வழக்குல ஏ டென் பத்தாவது அக்யூஸ்டா இருந்த ஒரு ஒரு குற்றவாளி வந்து அந்த நீதிமன்ற நடைமுறைகள் நடந்துட்டு இருக்கும்போது, விசாரணை நடந்துட்டு இருக்கும்போது தனக்கு வந்து இந்த இந்த கொலையில நான் வந்து நேரடியாக பங்கு கொண்டிருந்தேன், எனக்கு இந்த இந்த கொலையில எல்லா உண்மைகளும் தெரியும்னு சொல்லி அப்ரூவரா சாட்சியா தன்னை மாத்திக்கிட்டாரு. அந்த சாட்சியாக அவரை பதிவு செஞ்ச அந்த கீழமை நீதிமன்ற நீதிபதி வந்து இந்த நாங்க சொல்ற அந்த காவல் அதிகாரியுடைய முன்னாள் வழக்கறிஞர்னு அவங்களே சொல்லிட்டு அந்த அந்த ஒரு லெட்டர் வந்து ஹைகோர்ட் கொடுத்திருந்தாங்க. இந்த ரெண்டு ஆஸ்பெக்டையும் நாங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா ஆர்கியூ பண்ணோம். அதை வந்து கோர்ட் கன்சிடர் பண்ணியிருக்குன்னு நினைக்கிறோம். இன்னும் ஃபுல் ஜட்மெண்ட் வரல. பட் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு நடந்த ஒரு கொலைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த கொலையில சம்பந்தப்பட்டதா சொல்லப்பட்ட அனைவரையும் விடுதலைன்னு உயர்நீதிமன்றம் இன்னைக்கு விடுதலை செஞ்சிருக்காங்க. இதுல வந்து ஒரே குடும்பத்தை சேர்ந்த நாலு பேர், ஏ ஒன் டு ஃபோர் வந்து அப்பா அம்மா ரெண்டு பசங்க, ஏ ஃபைவ் சிக்ஸ் வந்து அவங்களுடைய நண்பர்கள். இப்படி எந்த இந்த கொலைக்கு எந்த விதத்திலும் சம்பந்தப்படாத நபர்கள்லாம் இதுல சேர்க்கப்பட்டிருக்காங்கன்றத நாங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா ஆர்கியூ பண்ணோம். அதை கன்சிடர் பண்ணி இன்னைக்கு ஹைகோர்ட் வந்து அவங்கள இவங்க எல்லாரையும் அக்விட் பண்ணியிருக்கு. ஜட்மெண்ட் வந்துடும். ஜட்மெண்ட் அப்லோட் ஆனதுக்கப்புறம் தான் மற்ற விவரங்கள் தெரியும். இன்னைக்கே அவங்கள ரிலீஸ் பண்ணணும், ரிலீஸ் ஃபோர்த் வித்னு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதனால இன்று மாலை அவங்க எல்லாம் விடுதலை செய்யப்படுவாங்க.